சேனைகளின் தேவனே, எங்களை திருப்பி கொண்டு வாரும், உமது முகத்தை பிரகாசிக்க பண்ணும், அப்பொழுது ரட்சிக்கப்படுவோம். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேதவசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது எண்ணாகமம் 10ஆம் அதிகாரம் 31ஆம் வசனம். அப்பொழுது மோசே, நீ எங்களை விட்டு போக வேண்டாம், வனாந்தரத்திலே நாங்கள் பாளையம் இறங்கும் இடங்களை நீ அறிந்திருக்கிறபடியினால் எங்களுக்கு கண்களைப் போல இருப்பாய் என்றான். பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு ஜனங்களின் தயவும் உதவியும் என்பதே. கர்த்தருடைய தாசனாகிய மோசே இஸ்ரவேல் ஜனங்களை வாக்குத்தத்த தேசமாகிய கானான் தேசத்திற்கு நடத்தி செல்லும்போது தேவனாகிய கர்த்தர் அக்கினி மற்றும் மேகஸ்தம்பமாக அவர்களுக்கு வழிகாட்டுகிறவராக இருந்தார். மேகஸ்தம்பம் எங்கே நிற்கிறதோ அங்கே அவர்கள் தங்கள் கூடாரங்களை போடுவார்கள். இப்படியாக இஸ்ரவேலர்களுடைய பிரயாணத்திலே மோசே தன் மாமனாகிய ரெகுவேல் என்னும் மீதியானுடைய குமாரனான ஓபாவை நோக்கி, உங்களுக்கு தருவேன் என்று கர்த்தர் சொன்ன ஸ்தலத்துக்கு நாங்கள் பிரயாணமாய் போகிறோம், நீயும் எங்களோட கூடவா, உனக்கு நன்மை செய்வோம், கர்த்தர் இஸ்ரவேலுக்கு நல்ல வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறார் என்றான். அதற்கு அவன், நான் வரக்கூடாது, என் தேசத்துக்கும் என் இனத்தாரிடத்திற்கும் போக வேண்டும் என்றான். அப்பொழுது மோசே, நீ எங்களை விட்டு போக வேண்டாம், வனாந்தரத்திலே நாங்கள் பாளையம் இறங்கும் இடங்களை நீ அறிந்திருக்கிறபடியினால் எங்களுக்கு நீ கண்களைப் போல இருப்பாய் என்றான். இந்த வார்த்தைகளை கேட்ட மோசேயின் மாமன் அவனோடே கூட பிரயாணம் பண்ணினான். பிரியமானவர்களே, தேவனாகிய கர்த்தரே நமக்கு வழிகாட்டியாக இருக்கிறார். ஆனாலும் நாம் போகும் வழியில் பல சூழ்நிலைகளில் நமக்கு உதவி செய்யும்படியாக, நமக்கு துணையாக நிற்கும்படியாக சிலரை கர்த்தரே ஏற்படுத்தி கொடுக்கிறார். நாம் போகும் தங்கும் இடங்களில் வேண்டியவைகளை கொடுக்கும்படி, நம்மேல் தயவு காட்டும்படியாக, நமக்கு உதவி செய்யும்படியான மனிதர்களின் தயவை கர்த்தரே ஏற்படுத்தி கொடுக்கிறார். மோசே கர்த்தருடன் நடக்கிறவனும் அவருடைய சத்தத்தை கேட்கிறவனுமாக இருந்தான். அதே போல மற்ற மனிதர்களின் தயவும் உதவியும் அவனுக்கு கிடைக்கும்படி கர்த்தர் செய்தார். நாமும் அதே போல தேவ மனிதர்களின் உதவியுடன் தயவினால், கர்த்தருடைய பிரசன்னத்தினால் நம்முடைய பயணத்திலே முன்னோக்கி செல்வோமாக.
ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, உம்முடைய கிருபையால் எல்லா மனிதர்களுடைய கண்களிலும் தயவு கிடைக்கும்படி செய்யும். எங்களை ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.